அனைவருக்கும் வணக்கம். வரலட்சுமி விரதத்தின் போது நம் இல்லத்தில் எளிமையான முறையில் படம் அல்லது கலசம் வைத்து வழிபடும் முறை எவ்வாறு பற்றியும், இந்த கலசமும் படமும் வைக்க முடியாதவர்கள் இந்த மூன்று பொருளை மட்டும் வைத்து வழிபட்டால் வரலட்சுமி விரதம் இருந்த பலன் கிடைக்கும். அந்த வழிபாடு என்ன அப்படின்றதும் இந்த பதிவுல நம்ம ஒண்ணு ஒன்னா தெரிஞ்சுக்க போறோம். பெண்கள் அனைவரும் தீர்க்க சுமங்கலியாக இருக்கவும் கணவருக்கு நல்ல ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் தர வேண்டி இருக்க வேண்டிய ஒரு வழிபாடு தாங்க இந்த வரலட்சுமி விரதம். இந்த வரலட்சுமி விரதத்தை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்துல செய்வாங்க. ஒரு சிலர் வீட்டுல கலசம் வைத்து தாயாரை ஆவாகனம் செய்வாங்க. ஒரு சிலர் கலசம் வைக்காமலே அம்மனுடைய போட்டோ வைத்தே விரதத்தை செயல்படுத்துவாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு வசதி இல்லைன்னா கூட ஒரு மஞ்சள் குங்குமம் வாங்கி மூத்த பெண்களிடம் அதை கொடுத்து அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி இந்த விரதத்தை கடைபிடிப்பாங்க. இவ்வாறு பலவிதமாக பெண்கள் இந்த விரதத்தை கடைபிடிப்பாங்க. எப்படி கடைபிடித்தாலும் சரிங்க, அம்மாவுடைய முழு அருள் நமக்கு கிடைக்கணும்னா என்னென்ன வழிபாடு நம்ம செய்யணும் அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுக்கலாங்க. முதலில் இந்த ஆண்டு வரலட்சுமி விரதம் எப்ப வந்திருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்குங்க. 16/8/2024 வெள்ளிக்கிழமை இந்த வரலட்சுமி விரதம் வந்திருக்கு. இப்போ இந்த வரலட்சுமி விரதத்தை சரியான முறையில் எப்படி நம்ம செய்வது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சிலர் வியாழக்கிழமையை அம்மாவை வைத்து சனிக்கிழமை புனர் பூஜை செய்வாங்க. ஒரு சிலர் வெள்ளிக்கிழமையை வைத்து ஞாயிற்றுக்கிழமை புனர் பூஜை செய்வாங்க. ஒரு சிலர் வெள்ளிக்கிழமையே புனர் பூஜையும் சேர்த்து செஞ்சிருவாங்க. இப்போ இதுக்கு உண்டான நேரங்கள் என்னென்ன அப்படின்றது முதல்ல தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் அந்த பூஜை முறைகளை நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல்ல வியாழக்கிழமை அம்மாவை ஆகமனம் செய்யறவங்க சரியான நேரத்தில் எப்ப செய்யலாம்னு பாத்தீங்கன்னா, வியாழக்கிழமை மாலை 6:10 தொடங்கி 9:10 வரை அம்மாவுக்கு அலங்காரம் பூஜைகள் செய்யலாம். வெள்ளிக்கிழமை அம்மாவை அமர்த்துறவங்க என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா, காலையில 6:10 தொடங்கி 9:10 வரை செய்யலாம். மாலை 5:10 தொடங்கி 6:10 வரை நீங்க செய்துக்கலாம். இப்ப புனர் பூஜை செய்யறதுக்கு சரியான நேரம் எப்பன்னு பாத்தீங்கன்னா, சனிக்கிழமை காலை 7:10 தொடங்கி 7:40 வரையும் செஞ்சுக்கலாம். மாலை 6 மணிலிருந்து 7 மணி வரையும் இந்த வழிபாடு செஞ்சுக்கலாம். இப்ப ஞாயிற்றுக்கிழமையில புனர் பூஜை செய்யறவங்க எந்த நேரத்துல செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை காலை 7:15 தொடங்கி 7:40 வரை முடிச்சுக்கலாம். அப்புறம் மாலை முடிக்கணும்னு நினைக்கிறவங்க 6 மணிலிருந்து 7 மணி வரையும் கூட நீங்க புனர் பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். இப்போ வழிபடும் நேரங்கள், கலசம் வைக்கும் நேரங்கள் என்ன அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ முதல்ல படம் வைத்து வழிபடும் முறை எவ்வாறு அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம்.
இந்த வழிபாடு தாங்க. என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நம்ம அம்மாவை வீட்டுக்குள்ள அழைக்கணும். எப்படி அம்மாவை அழைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர் வந்து வியாழக்கிழமையே அம்மாவுக்கு வீட்டுக்கு அழைப்பாங்க, ஒரு சிலர் வெள்ளிக்கிழமையே காலையில செய்வாங்க. இப்போ வியாழக்கிழமை செய்யறவங்க என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமை காலையிலேயே நீங்க வீடெல்லாம் சுத்தம் செஞ்சு வச்சிடுங்க. வச்சிட்ட பிறகு மாலையில உங்க நிலைவாசல நல்லா சுத்தம் செஞ்சு கோலம் போட்டு அலங்காரம் செஞ்சுக்குங்க. மூன்று விதமாக வழிபாடு செஞ்சுக்கலாம். ஒண்ணு மலையில வைத்த வழிபாடு செஞ்சுக்கலாம். மனை இல்லாதவங்க ஒரு தாமரை தட்டுல அரிசி கொட்டு வழிபாடு செஞ்சுக்கலாம். இப்போ அப்படி இல்லைன்னா கூட தரையை கூட நல்லா பன்னீர் கொண்டு சுத்தம் செய்து கூட நீங்க வழிபாடு செஞ்சுக்கலாம். இப்போ மனையில எப்படி செய்யணும்னு பாத்தீங்கன்னா, நல்ல மனையை சுத்தம் செய்து மஞ்சள் கொண்டு நல்லா பூசிட்டு கோலம் போட்டு அலங்காரம் செஞ்சுக்குங்க. அலங்காரம் செஞ்சுட்டு இப்போ நம்ம கலசம் இல்லாமல் வெறும் படம் வைத்து எவ்வாறு வழிபாடு செய்வதுன்றது நான் சொல்றேன். இப்போ பாத்தீங்கன்னா மகாலட்சுமி போட்டோ எல்லார் வீட்லயும் இருக்கும். மகாலட்சுமி போட்டோவை நல்லா சுத்தம் செஞ்சு பன்னீர் கொண்டு தொடச்சி எடுத்து நல்ல மஞ்சள் குங்குமம் வைத்துங்க. வைத்துட்டு இப்போ நம்ம மனையில அம்மா அமர்த்திடலாம். இப்போ அம்மாவை மனையில உக்காத்திட்ட பிறகு அம்மாவுக்கு நம்ம பூக்கள் கொண்டு அலங்காரம் செஞ்சுக்கலாம். பூக்கள் வச்சிட்ட பிறகு வீட்டுல எதனா நகை இருந்தா கூட அம்மாவுக்கு போட்டு விடுங்க. அம்மாவுக்கு வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் வச்சிடலாம். இப்போ அம்மாவுக்கு சுமங்கலி பெண்களா இருக்கிறதுனால அம்மாவுக்கு ஒரு ஜாக்கெட் பிட்டு, வளையல், தாலி கயிறு, மஞ்சள் குங்குமம் மற்றும் நகை இருந்தா கூட எதனா வைங்க. அடுத்துக்கு அப்புறம் என்ன வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தட்டில் கொஞ்சோண்டு காசு மற்றும் சில்லறை வச்சிடுங்க. அப்புறம் அம்மாவுக்கு பழங்கள் வீட்டில் இருந்தால் கூட நீங்கள் பழங்கள் கூட வைங்க. பழங்களை வச்சிடலாம் அம்மாவுக்கு. அம்மாவுக்கு நெய்வேத்தியமாக என்ன வைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, பால் பாயாசம், சக்கரை பொங்கல் எதனா செஞ்சு வைங்க. அப்படி முடியாத பட்சத்தில் பால், கல்கண்டு வைங்க. அதுக்கப்புறம் சாக்லேட் வைக்கலாம். ஏன் சாக்லேட் வைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, அம்மா வந்து எந்த ரூபத்துல வருவாங்கன்னே சொல்ல முடியாது. குழந்தை ரூபத்துல வருவாங்க, இல்லைன்னா சுமங்கலி பெண்கள் ரூபத்துல வருவாங்க. அதனால நம்ம சாக்லேட் வச்சு அந்த குழந்தைங்களுக்கு அந்த சாக்லேட் கொடுத்தா கூட அம்மாவுடைய ஆசி நம்மளுக்கு கிடைக்கும். அடுத்து நெல்லிக்கனியை வைக்கலாம். நெல்லிக்கனி வைக்கிறதுனால நம்மளுக்கு குபேர சம்பத்து ஆசியும் கிடைக்கும். எந்த வீட்டுல நெல்லிக்கனி இருக்குதோ அந்த இடத்துல குபேர தேடி வந்து வாசம் செய்வாரு. அதனால நமக்கு நெல்லிக்கனியை வச்சுக்கலாம். வீட்டுல பழங்கள் இருந்தா பழங்கள் வைங்க. இதெல்லாம் வச்சு முடிச்சிட்ட பிறகு இப்போ நம்ம அம்மாவுக்கு வழிபாடு செய்யலாம். இப்போ நம்ம எந்த ஒரு வழிபாடு செய்யணாலும் விநாயகர் பூஜை செய்த பிறகுதான் நம்ம வழிபாடு செய்யணும். அதனால ஒரு வெற்றிலையில மஞ்சள் பிடிச்சி நம்ம விநாயகரை அந்த மனையில அமர்த்திடலாம். இப்போ விநாயகருக்கு கொஞ்சம் பூக்கள் வச்சிடலாம். விநாயகர்களுக்கு பூக்கள் வச்சிட்ட பிறகு இப்போ 2 குத்து விளக்குல நம்ம நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி அம்மாவுக்கு தீப தூப ஆராதனை காட்டி வழிபாடு செஞ்சுக்கலாம்.
இப்போ அம்மாவுக்கு தீபம் ஏத்தியாச்சு. இப்போ நம்ம அம்மாவுக்கு ஊதுபத்தி சாம்பிராணி காட்டி கற்பூரம் தீபம் ஆத்தி காட்டி இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச கனகதாரா சோஸ்திரம் நாமத்தை பாராயணம் செஞ்சு நீங்க வழிபாடு செஞ்சுக்கலாம். தெரியாதவங்க அம்மாவுடைய மந்திரத்தை கூட நீங்க 108 முறை சொல்லிக்கலாம். இப்படி சொல்லி நீங்க வழிபாடு செஞ்சு முடிச்சிட்ட பிறகு உங்க வீட்டுல பக்கம் அக்கம் இருக்கிற ஒரு 5 இல்லைன்னா 9 எண்ணிக்கையில சுமங்கல் பெண்களை வீட்டுக்கு அழைச்சி அவங்களுக்கு நீங்க தாம்பூலத்தை கொடுத்து வழிபாடு செஞ்சுக்கலாம். இது மாதிரிதான் நீங்க படம் வைத்து வழிபாடு முறை. அதனால இந்த வழிபாடை தவறாம செஞ்சு நீங்க அனைத்து நலன்களையும் பெறுங்க. இப்போ கலசம் வைத்து வழிபடும் முறை எவ்வாறு அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். இப்போ கலசம் வைக்கும் முறை எவ்வாறுன்னு பாத்தீங்கன்னா, இப்போ இது மாதிரி ஒரு மனை வைத்துக்குங்க. மனையில நல்ல மஞ்சள் தடவி அரிசி மாவு கொண்டு கோலம் போட்டு நல்லா அலங்காரம் செஞ்சுக்குங்க. அலங்காரம் செஞ்சிட்ட பிறகு இப்போ முதல்ல நம்ம வாழலையே வச்சிடலாம். வாழலை வச்சிட்ட பிறகு இப்போ நடுவுல நம்ம அரிசி கொட்டி நம்ம கலசத்தை வச்சிடலாம். இப்போ அரிசி கொட்டிட்ட பிறகு இப்போ நம்ம சொம்பு, பித்தளை சொம்பு இல்லைன்னா வெள்ளி சொம்பு, இது ரெண்டுத்துல எதனா எடுத்துங்க. எவர் சில்வர் சொம்பு மட்டும் யூஸ் பண்ணாதீங்க. இப்போ நம்ம பித்தளை சொம்பு எடுத்து அப்போ அங்கே நடுவுல வச்சிடலாம். இப்போ இந்த சொம்புக்கு நம்ம இந்த புடவையை சாத்தி நம்ம அலங்காரம் செஞ்சுக்கலாம். இப்போ இது மாதிரி நம்ம வச்சு நம்ம அலங்காரம் செஞ்சுக்கலாம். அம்மாவுக்கு நம்ம நகைகளை வச்சிடலாம். உங்க வீட்டுல இருக்கிற எந்த சின்ன நகை இருந்தாலும் சரி, பெரிய நகை இருந்தாலும் சரி, அழகா அலங்காரம் பண்ணிக்கலாம். இப்போ அம்மாவுக்கு நகையெல்லாம் போட்ட பிறகு இப்போ உங்களுக்கு அரிசி போடுற பழக்கம் இருந்தா அரிசி போடுங்க, அப்படின்னா நீர் ஊத்துற பழக்கம் இருந்தா நீர் ஊத்திக்கங்க. இப்போ நான் கங்கை நீரை இப்போ நான் இதுல ஊத்துறேன். இப்போ முக்கால் சொம்பு தண்ணி நம்ம அதுல ஊத்திட்டு இருக்கோம். இப்போ இந்த தண்ணியில நம்ம என்னென்ன பொருள் போடணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல் பொருள் வந்து எலுமிச்சை கனியை நம்ம போடணும். அடுத்து ஜாதிக்காய், அதுக்கப்புறம் சில்லறை காசுகளை போடுங்க. அதுக்கப்புறம் 3 ஏலக்காய், 3 கிராம்பு, 3 கிராம்பு, கொஞ்சோண்டு வெட்டி வேறு, அப்புறம் கொஞ்சம் ஜவ்வாது, ஒரு துண்டு பச்சை கற்பூரம் நல்லா நுணுக்கி போட்டுருங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் கொஞ்சம் போடுறேன்.
இப்போ அந்த பொருளை போட்ட பிறகு இப்போ இது மாதிரி ஒரு நல்ல தேங்காய் நல்லா சீவிட்டு க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சுற்றி மஞ்சள் பூசிடலாம். நல்லா சுற்றி மஞ்சள் பூசிடுங்க. எல்லா இடமும் நல்லா சுற்றி நல்லா மஞ்சள் பூசிடுங்க. நல்லா பழுக்க பூசி இப்போ நம்ம மஞ்சள் குங்குமம் வச்சிடலாம். இது மாதிரி நல்லா அலங்காரம் பண்ணிட்டு இப்போ நம்ம இந்த கலச தேங்காவை அந்த கலசத்து மேலே அமர்த்திடலாம். இப்போ அந்த கலசத்துல மாங்காய் கொத்து வச்சிருங்க. அப்படி மாங்காய் கொத்து இல்லாத நேரத்துல இந்த வெத்திலையில முனையில குங்கும மஞ்சள் இட்டு இப்போ அந்த கலசத்துல உட்கார வச்சு நம்ம தேங்காவை அமர்த்திடலாம். இப்போ நம்ம பூக்கள் கொண்டு அலங்காரம் செஞ்சுக்கலாம். இப்போ அம்மாவுக்கு நம்ம நகை செலுத்திடலாம். இப்போ அம்மாவை இது மாதிரி நம்ம நல்லா அலங்காரம் செஞ்சுட்டோம். செஞ்சிட்ட பிறகு இப்போ அம்மாவுக்கு நம்ம ஜாக்கெட் பிட்டு வளையல் மஞ்சள் குங்குமம் வச்சிடலாம் அம்மாவுக்கு. அடுத்து அம்மாவுக்கு நம்ம இந்த பணத்தை வச்சிடலாம். இப்போ அம்மாவுக்கு நம்ம போட்டோ கூட நம்ம வைத்து வழிபடலாம். அம்மாவுக்கு பழங்களை வச்சிடலாம். கற்கண்டு, சாக்லேட்டு. இந்த நேரத்தில் அம்மாவுக்கு நெல்லிக்கனி வைக்கிறது ரொம்ப சிறப்பானது. அடுத்து இந்த வெள்ளிக்கிழமை பூஜை செய்யறதுனால சுக்கிர ஓரை நேரத்தில் நம்ம இந்த பூஜை வழிபாடு செய்யறதுனால நம்ம இந்த சுக்கிர ஓரை நேரத்துல கல் உப்பு வாங்கி வைக்கிறது ரொம்ப சிறப்பானது. மகாலட்சுமியுடைய தாய் ஆசை உங்களுக்கு எப்போதும் உங்களுக்கு கிடைக்கும். நெய்வேத்தியமா அம்மாவுக்கு சக்கரை பொங்கல், இல்லைன்னா பருப்பு பாயாசம், வடை மற்றும் சுண்டல் கூட நீங்க செஞ்சு வைக்கலாம். முடியாத பட்சத்துல நீங்க பால் கூட அம்மாவுக்கு வைக்கலாம். இப்போ நம்ம எந்த ஒரு பூஜை செய்யறதுனாலும் விநாயகர் வழிபாடு செஞ்சுட்டு தான் வழிபடணும். அதனால நம்ம வெற்றிலையில விநாயகரை பிடிச்சி நம்ம வச்சிடலாம். வெற்றிலையில விநாயகர் பூக்கள் கொண்டு நம்ம அம்மா வந்து வச்சிடலாம். அம்மாவுக்கு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சிடுங்க. இப்போ எல்லாம் நம்ம வச்சுட்டோம். இப்போ அம்மாவுக்கு நம்ம குத்து விளக்கு ஏற்றி தீபதூப ஆராதனை காட்டி வழிபாடு செய்யலாம். இப்போ அம்மாவுக்கு நம்ம விளக்கு ஏற்றியாச்சு. தீபதூப ஆராதனை காட்டி நம்ம அம்மாவை வழிபடலாம். இப்போ அம்மாவுக்கு நம்ம ஆர்த்தி காட்டிடலாம்.
ஓம் மகாலட்சுமியே போற்றி, ஓம் அஷ்டலட்சுமியே போற்றி, ஓம் மகாலட்சுமியே போற்றி, ஓம் அஷ்டலட்சுமியே போற்றி, ஓம் மகாலட்சுமியே போற்றி, ஓம் அஷ்டலட்சுமியே போற்றி, ஓம் மகாலட்சுமியே போற்றி. என் இல்லத்துக்கு வாரம்மா, என் கஷ்டங்கள் தீரம்மா, எங்களுக்கு துணையா இரம்மா, எங்களுக்கு எப்பவும் நிரந்தரமான ஆசியை வழங்கம்மான்னு சொல்லி மனதார அம்மாவை பிரார்த்தனை செஞ்சு இந்த வேலையில உங்களுக்கு எந்த கஷ்டம் இருந்தாலும் அம்மாவிடம் சொல்லிடுங்க. எப்போதும் வீட்டுல நல்ல வார்த்தைகளே பேசுங்க, நல்லதே நினைங்க. எப்போதும் உங்களுக்கு நல்லதே நடக்கும். அம்மாவுடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு நிறைந்திருக்கும். அம்மா உங்க வீட்டுல நிலையான வாசம் செய்வாங்க, உங்களுக்கு அனைத்து செல்வங்களையும் அள்ளி தருவாங்க அப்படின்னு சொல்லி அம்மாவை மனதார பிரார்த்தனை செஞ்சுக்குங்க. இந்த அற்புதமான வேலையில உங்க வீட்டுல எப்போதும் நல்ல எண்ணத்தோடு இருங்க, நல்ல செயல்கள் நடத்துங்க, நல்ல வார்த்தைகளை பேசுங்க, தவறான சொற்களை பேசாம அம்மாவோட நீங்க முழுமையான அன்பையும் அருளையும் செலுத்துங்க. எப்போதும் அம்மாவுடைய ஆசை உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். இந்த நேரத்துல இந்த வரலட்சுமி விரதத்தை இந்த மாதிரி நீங்க இல்லத்தில வழிபாடு செய்து அம்மாவுடைய அருளையே பெறுங்க. இப்போ இந்த பூஜையெல்லாம் செஞ்சு முடிச்சிட்ட பிறகு உங்க பக்கம் அக்கம் இருக்கிற ஒரு 5 சுமங்கலியை வர வச்சு அவங்களுக்கு தாம்பூலத்தை கொடுங்க. இப்போ தாம்பூலம் என்ன கொடுக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஒரு வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், மஞ்சள், குங்குமம் இது மட்டும் வைத்து கூட நீங்க கொடுத்துக்கலாம். உங்களுக்கு வசதி இருக்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு ஜாக்கெட் விட்டு இல்லைன்னா புடவை கூட வைத்து கொடுக்கலாம். இல்லைன்னா தாம்பூலத்துக்கு உண்டான பொருளான மஞ்சள், குங்குமம், வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், தாலி கயிறு, வளையல் இது கொடுத்தா கூட போதும். இதை கொடுத்தாவே அம்மா மன நிறைவோடு ஏற்றுப்பாங்க. வந்து உங்க வீட்டுல நிறைவாங்க. அவங்கள வீட்டுக்கு வர வைத்து அவங்களுக்கு ஒரு இனிப்பான பொருட்களை கொடுத்து இந்த தாம்பூலத்தை அவங்க கையில கொடுத்து அவங்க காலில் வீழ்ந்து ஆசீர்வாதம் வாங்கி அவங்களோட அருளையை பெறுங்க. அம்மா எந்த ரூபத்துல வருவாங்கன்னு யாருக்கும் தெரியாது. ஆனா இந்த வழிபாடு செய்யறவங்க கட்டாயம் அவங்க அம்மா வந்து வீட்டுல வந்து நிறைவாங்க. அவங்களுடைய அருள் உங்களுக்கு அனைவருக்கும் கிடைக்கட்டும். இந்த வழிபாடு இந்த முறையில செய்து அனைத்து நலன்களையும் பெறுங்க. இப்போ இந்த கலசம் வைத்தும் போட்டோ இல்லாமையும் வழிபாடு செய்யறது எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, எளிமையான ஒரு 3 பொருள் வைத்து வழிபாடு செய்யலாம். அந்த 3 பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நெல்லிக்கனி மற்றும் உப்பு, அதோடு சேர்த்து மஞ்சள். இந்த 3 பொருட்களையும் அந்த நேரத்துல நீங்க வாங்கி வைத்து வழிபட்டால் கூட மகாலட்சுமியுடைய ஆசி முழுமையா கிடைக்கும். இப்ப இந்த நேரத்துல நீங்க பூஜை எல்லாம் முடிச்சிட்ட பிறகு இப்போ உங்களுக்கு தெரிந்த கனகதாரா சோஸ்திரத்தை நீங்க படிங்க. அபிராமி அந்தந்தி அந்த பாடலையும் நீங்க படிக்கலாம். படிக்க தெரியாதவங்க எளிமையான மகாலட்சுமி போற்றி மந்திரத்தை கூட சொல்லி அர்ச்சனை செய்யுங்க. என்னென்ன பொருட்கள் கொண்டு அர்ச்சனை செய்யணும்னு பாத்தீங்கன்னா, குங்குமம் கொண்டு அர்ச்சனை செய்யுங்க, மஞ்சள் கொண்டு அர்ச்சனை செய்யுங்க, அச்சதை கொண்டு அர்ச்சனை செய்யுங்க. அப்படி இல்லைன்னா நாணயத்தை கொண்டு கூட நீங்க அர்ச்சனை செய்யலாம். இந்த நேரத்துல உங்களுக்கு தாமரை பூ கிடைத்தா ரொம்ப சிறப்பானது. அந்த தாமரை பூ கொண்டு கூட நீங்க அர்ச்சனை செஞ்சுக்கலாம். அந்த அர்ச்சனையை மனதார செய்யுங்க. உங்க வாழ்க்கையில எல்லா இன்பங்களும் கிடைக்கும். அம்மா வளமோடு வந்து உங்க வீட்டுல நிறைவாங்க. இந்த பதிவு இதோடு நான் முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.